மக்களுக்கும் இந்த மண்ணுக்கும் துரோகம் விளைவிக்கும் வகையில் எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது. மக்கள் எங்கெல்லாம் அடக்கப்படுகிறார்களோ அவர்களுக்கு ஆதரவாக நிற்பதுதான் கலைகள். ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு பிரச்சனைகள் இருக்கு மனிதனுக்கு. மழை வர்ற நேரத்தில் தண்ணி வீட்டுக்குள்ளே பூந்துருது, வெயில் வரும்போது வீடு எரியுது. அப்போ ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நம்ம இருந்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்போ இப்போதைக்கு எல்லா பிரச்சனைகளுக்கும் நம்ம போராடுவதற்கு ஆயுதம் தேவை. அந்த ஆயுதம் தான் இந்த இசை ஆயுதம், கவிதை ஆயுதம் என்பதை சொல்லும் கலை இலக்கிய பெருமன்றம் இப்போ சமீபத்தில் 2009 நடந்த போர்ல இன அழிப்பாக நடந்த அந்த கொடூரத்தின் அவலத்தை சொல்லுகிற பாட்டு. 2009 நான் ரெக்கார்டிங்கில் இசையமைச்சு பாடின பாட்டு, உலக தமிழர்களுக்காக சொல்லப்படுகிற ஒரு பாட்டு. நாம் எந்த இனமாக, எந்த மொழியாக, எந்த வேறுபாடு இருந்தாலும் தமிழர்கள் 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 என்பதை கூறி இந்த பாடலை உங்களுக்காக சமர்ப்பிக்கிறேன். நம் மண்ணின் பாடல். ஏ சதிகார சிங்களனே, அடப்பழிகார பாதகனே, உன் கோட்டை இடிஞ்சு விழும், உன் மாளிகை சரிஞ்சு விழும், அட கொத்து குண்டு போட்டவனே, எங்க ரத்த சோறு கெட்டவனே, ஓ மச்சி உடஞ்சி விழும், ஓ மாளிகை சரிஞ்சு விழும், எங்க உரிமைய நல நாட்ட, எங்க உரிமைய நல நாட்ட அடையஞ்ச நம்மிண்டு வரும். எடுத்து அடிட்டா பாட்டம் பறைய நம்ம ஈழ கிழக்கு இப்போதே புதிய. எடுத்து அடிட்டா பாட்டம் பறைய ஈழ கிழக்கு இப்போதே புதிய. அனலில் காட்சி அடிடா பறைய அந்த ஆதிக சிங்களவன் கொடும முடிய. அனலில் காட்சி அடிடா பறைய ஆதிக சிங்களவன் கொடும முடிய. நறுக்க அடிடா நாலு தச கிழிய, நறுக்க அடிடா நாலு தச கிழிய. எதிரி நாடி நரம்பு ரத்த நாள உறைய. நறுக்க அடிடா நாலு தச கிழிய, நாடி நரம்பு ரத்த நாள உறைய. எடுத்து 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 அடிடா பறைய ஈழ இப்போதே விடிய எதுக்கு அடிட்டா முப்பாட்டம் பறைய ஈழ கிழக்கு இப்போதே விடிய. புரட்டி அடிட்டா மடையர்கள் மடிய நம்ம பூமி உணரட்டும் தமிழனின் வழிய. பாஞ்சாட்டிட்டா பகைவ மொழிய அடி மேல் அடிட்டா அடக்குமுறை அடிய எகுரி அடிடா இனவாதம் அடிய அட ஏந்தி புடிடா ஈழக்கொடிய அட ஏந்தி புடிடா நம்ம புலி கொடிய. எங்க வீடெல்லாம் போனவாசம், ஐயோ வீதி எல்லாம் ரணவாசம். நாங்க மூச்சு விடும் காத்துலதான் துப்பாக்கி புகவாசம். அட போனந்தின்னு கழுகுக்கு நாங்க பொழுதெல்லாம் இறையானோ. ஐயோ குத்துயிரும் கொலவுயிரா சிங்களம் கொடுமைக்கு பலியானோ. எங்க செருக்களம் மாறணும்னா எங்க செருக்களம் மாறணும்னா எங்க சீமை விடியணும்னா. உரிமைய காக்க அடி அடிமைய மிக்க அடி கொதிச்சு எழுந்து அடி கொடுமைகள் தீர அடி. உரிமைய காக்க அடி அடிமைய மீட்க அடி கொதிச்சு எழுந்து அடி கொடுமைகள் தீர அடி. அடி மேல் ஓங்கி அடி ஆவேசமாக அடி இடி போல் முழங்கி அடி இருட்டை அடிக்க தடைய தகர்த்து அடி தலைய நிமிர்த்தி அடி பகைய வரட்டி அடி படைய தரட்டி அடி துன்பம் தொலையாட்டி துரோகம் அடி அடி கேள்வி கேட்டு அடி கிடக்கு வழுக்க அடிடா. நரம்பு புடைக்காட்டி வரம்பு கடந்து அடி, பதறி எழுந்து அடி, பறந்து பறந்து அடிடா. ஓ வன்னி மரக்காடுகளே, ஓ முல்லை தீவு மேடுகளே, எங்க கிளிநொச்சி சோலைகளே, யாழ்ப்பாண வீதிகளே, நீங்க கருகி பொடிஞ்ச இடம், நீங்க கருகி பொடிஞ்ச இடம், நாளை காந்தல் மலர் பூக்கும். நாங்க புதஞ்சி மடிஞ்ச இடம், நாங்க புதஞ்சி மடிஞ்ச இடம், அது புலியா, அது புலியா, அது புலியா தலதூக்கும். சீறி சனந்து அடி, திமிரி எழுந்து அடி, ஏறி எதிர்த்து அடி, ஈழ அடைய அடி, வெகுண்டு எழுந்து அடி, விதிய துரத்தி அடி, பூந்து புரட்டி அடி, பூமி திணற அடி, கால திரும்ப அடி, கனவு பலிக்காட்டி போல நிமித்தி அடி, துயர பொடலை அடி, நீதி நிலைக்கு கட்டி, நெருப்பு படக்க அடி, பஞ்ச சதர அடி, வானாதிர அடிடா. இனத்தை காக்க கட்டி, இன்னல் போக்க கட்டி, இடுப்பு முறிய கட்டி, இலக்க அடைய கட்டி, போலி சதற கட்டி, பொருட்டி கதற கட்டி, பொறுமை கடந்து கட்டி, பூத மண்ண முடி அஞ்ச மறுத்து கட்டி, அதர்மம் வீழ கட்டி, ஐநா சபை திரிக்க அறிவ தீட்டிய தலைவன் கொள்கை படி தாய்மேல் அனைவன் ஈழோ மீள அடிடா. மீண்டும் ஈழத்தை ஆள அடிடா.
ஓ வன்னி மரக்காடுகளே, ஓ வல்வெட்டி துறை மண்ணே, நாங்க வணங்கிடும் வீரமண்ணே, அட உன்னோட வாசந்தா ஒரு நாளும் மாறாது, உம்மேல வச்ச பாசம் அட ஒருபோதும் தீராது. சிங்களன அடிப்பாண்டா மாவீரம் புலிபுள்ள, சிங்களன அடிப்பாண்டா மாவீரம் புலிபுள்ள, மறுபடியும் வருவாண்டா வேலு புள்ள பெத்த புள்ள. மறுபடியும் வேறொரு ஊருல வருவான், வேற ஒருத்தன் வருவான், மறுபடியும் வருவாண்டா வேலு புள்ள பெத்த புள்ள, மறுபடியும் வருவாண்டா வேலு புள்ள பெத்த புள்ள. நன்றி.